100 ரூபா ப்ரைஸுக்கு வந்து கொடுத்து கொள்கிறன்ற வந்து நம்ம எல்லாமே இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது.
අපි දෙතුන් පාරක් ආවා.
50 ரூபா ப்ரைஸுக்கு வந்து கொடுத்து கோயில் மாதிரியும் இருக்குது.
இது வந்து சரியான ரே பைக் ஸ்ரீலங்காவில்.
மார்பிள் கப்
ஷொப் வழியே போனால் வேண்டலாம், டிஸ்கவுண்ட் தரும்.
அரண்மனைக்குள்ளே என்ன மாதிரி இருக்குமோ, பல பெரியோசமான விஷயங்கள், பல வித்தியாசமான விஷயங்களை பார்க்கக்கூடிய இருக்குது.
போகிற இடத்துலையும் அப்போ தானே என்ன நல்ல வாசம்னு சொல்ல.
பார்க்கலாம். எல்லா கம்பெனிஸுண்டையும் அந்த அட் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஐயா ஐபோன் அவளைங்க கேட்ட மாதிரியான கெட்டப்பில் வந்திருக்கிறார்.
கொலீக்ஸாக ஒரு நாங்கள் நாலாவது தரம் வாரம் யாழ்ப்பாணம்.
போலீஸ் பிரச்சனையில் வராதோ
போலீஸில் நாங்கள் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் ஜெனுவினாக செய்.
கோவிதா என்ன குழம்பு.
எல்லாரும் Vasi View subscribe பண்ணுங்க. சூப்பர் ஜாப் பண்ணி செய்கிறீங்க.
வணக்கம் அவர்களே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது யாழ்ப்பாணத்தில் மிக பிரம்மாண்டமான முறையிலே அந்த வர்த்தக கண்காட்சியானது ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த காணொளியில் முக்கியமான பல விடயங்களை இணைத்துள்ளேன். அதாவது பல முக்கியமான கம்பெனிஸ் வந்திருக்குது, பல புதிய புதிய பொருட்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். டிஸ்கவுண்டோட என்ன மாதிரியான பொருட்கள் இருக்க போகின்றது என்பது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதில் அப்படியே வந்தோடனே எல்லாருமே அந்த கூட பேர் குவிஞ்சிருந்தாங்களே என்னென்னா அந்த மார்பிள் கப் ஐட்டம்ஸ் பார்க்கவே நல்ல அழகாக இருக்குண்ணா. ஒரு மார்பிள் கப்ஸ் இருக்குது பாருங்கள். 200 ரூபாலேருந்து அந்த மார்பிள் கப்ஸ் விற்றுக்கொள்கிறாங்க. வாவ், இது வந்து 100 ரூபா. உண்மைக்குமே வந்து நம்ப இல்லாமல் இருக்குது 100 ரூபான்றது. இந்த வர்த்தக கண்காட்சியில் இந்த 100 ரூபா ப்ரைஸுக்கு வந்து கொடுத்து கொள்கிறன்ற வந்து நம்ப இல்லாமல் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது ஃபுல்லாக இந்த கப்ஸ் எல்லாமே. பாருங்கள், இது அவ்வளோ விலை குறைவாக 100 ரூபாய்க்கு விற்று கொள்கிறாங்க. அதே மாதிரி அங்கால 50 ரூபாய்க்கு இருக்குது. 50 ரூபாய்க்கு வந்து கப்ஸ் வந்து கொடுத்து கொள்கிறாங்க. 50 ரூபாய்க்கும் விலை. இந்த கப்பு இப்போ நாங்கள் பார்க்க போகிற கப் வந்து 50 ரூபா ப்ரைஸுக்கு வந்து கொடுத்து கொள்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ மலிவாக இருக்குண்டு.
நானும் ஒரு 2 கப் வாங்கினேன். ஆனால் வார ஆட்கள் எல்லாருமே கூடுதலாக ஒரு 5-6 கப் 10 கப்புன்னு வாங்கிக்கொண்டு போயினோம்.
இந்த பல்மேரா ப்ராடக்ட் எல்லாம் இருக்குதை பார்க்கலாம். பெனை சம்மந்தமான பொருட்கள் எல்லாம் வந்து இதில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. பெட்டி, சுலகு, பெனை சம்மந்தமான செய்யக்கூடிய ஏனைய பொருட்களும் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்குது. இந்த பெரங்கட்டி இருக்குது. அதே மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் வச்சுக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் பனங்கட்டி, புழுக்கொடியல் மா,
ம்
புழுக்கொடியல் மா, ஒடியல் மா, பனங்கட்டி, மற்றது இந்த பனங்களி, பனங்கப்பலரன்னு சொல்கிறது, பனம்பழ ரசம்.
ம் பெனம்பழ ரசம் என்ன?
ஓ, நெல்லிக்காய் ரசம் மாதிரி பனம்பழ ரசம்.
இதை வச்சு நாங்கள் பிறகு ஊற்றி குடிக்கிறதோ இல்லை இதை எப்படியே குடிக்கிறதோ?
ஓ, இல்லை இல்லை, ஊற்றி தண்ணியால் குடிக்கிறது.
கலந்து தண்ணி கலந்து போட்டு குடிக்கிறோம்.
மற்றது இது எங்களோட கைதடி, கைதடி.
எங்கே இது தயாரிப்பு உங்களோட நிறுவனம்? காய்கறி. ஓகே.
மற்றது இப்போ இது பனம்பழ ஜாம், ஜாம்.
ஜெயம். ஓகே.
மற்றது பாம்போசா, இப்போ திரிபோசா, சமபோசா மாதிரி இப்போ பாம்போசா.
அந்த மாதிரி அந்த நீங்கள் செய்கிறீங்களோ?
ஓ, இதுக்கு சீனியும் செப்பரேட்டாக இருக்குது.
ஓகே, சரி சரி.
உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணலாம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி மிஸ் பண்ணலாம்.
ஓ
இதில் கணக்கு உங்களோட எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு. என்ன எவ்வளோ வேலை செய்யணும்?
ஓ, மற்றது இது இப்போ எங்கடையில் ஒரு 263 பேர்கிட்ட. ஓ ஓ,
வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுதோ? என்னென்ன நாடுகள்?
லண்டன், கனடா.
எல்லா இடம் போகுது.
ஓ.
அதே மாதிரி இங்கால பூக்கண்டுகள் ஐட்டம்ஸ், அதே மாதிரி வித்தியாசமான குரோட்டன் ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. இந்த மரத்தால் செய்கிற பொருட்கள் எல்லாமே இங்கே செய்கிறாங்க போல். அந்த பாருங்கள், ஃபுல்லாக மிக அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இங்கே வந்து க்ளோத்திங் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் கொடுத்து கொள்வாங்க. இல்லை 950 ரூபான்னு போட்டுக்கிறாங்க. அப்படி தான் எல்லாம் வந்து கேர்ள்ஸ், அதே மாதிரி கேர்ள்ஸ் ஐட்டம் தான் கூட இதில் இருக்குது ஃபுல்லாகவே. அப்படியே நாங்கள் போகலாம். இங்காலயம் அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இருக்குதை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. இங்காலயம் வந்து அது சம்மந்தமான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் தான் கூட இருக்குது. இப்போ தான் அந்த ப்ராடக்ட்டுகளை வந்து அடுக்கி கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்களை எல்லாருக்குமே பிடிச்ச அந்த தோத்தல் ஐட்டம்ஸ், ஒரு வெரைட்டி வெரைட்டியான தோத்தல் ஐட்டம்ஸ் இதில் வச்சுக்கிறாங்க. அதில் நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது. வெட்டுறாரு பாருங்கள். சாம்பிள்ஸ் எல்லாம் போடினோம், சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது. ஒரு சாம்பிளும் அரை கிலோ ஒரு கிலோ என்னென்ன ப்ரைஸுக்கு விற்கிறாங்க ரெண்டு போட்டிருக்காங்க. எங்களையும் வந்து அரை கிலோ ஒரு கிலோ வந்து போட்டுக்கிறாங்க.
ஹம்மாந்தோட்டையிலேருந்து வந்து இந்த கடை வந்து போட்டிருக்கணும். ஹம்மாந்தோட்டையிலேருந்து வந்து இந்த கடை போட்டிருக்கேன். நிறைய ப்ராடக்ட் வந்து அவங்க உற்பத்தி செய்து போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போயினோம்.
குறைந்தது
இங்கால எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் அப்படியே போட்டிருக்கிறாங்க.
ஒரு 1000 ரூபாய்க்கு சாமான் வாங்குறது, வேறு பொருட்கள் கிட்டத்தட்ட $1 கேக் இருக்குது, ஃப்ளவர் கேக் இருக்குது, சாக்லேட்ல இருக்குது, வனிலா இருக்குது.
இங்கால ஒரு கம்பெனிஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் இருக்குது.
உங்களுக்கு தேவையான கொள்வனவு செய்யலாம். கொள்வனவு செய்துவிட்டு இங்கே காணப்படுகின்ற சக்கரத்தை சுழற்றுவதனூடாக உடனடி இலவச அன்பளிப்பு பரிசு போட வாருங்கள்.
நூடுல்ஸ் சம்மந்தமான ப்ராடக்ட்
எங்களுடைய வர்த்தக சந்தையில் நாங்கள் வியாபாரம் மட்டுமல்லாது வாடிக்கையாளர் சொந்தங்களை மகிழ்விக்கின்ற வகையிலே அவர்களுக்கு நாங்கள் பரிசு களையை இலவசமாக வழங்குகிறோம்.
இதில் யாழ்ப்பாண கறிச்சுவை என்று வேறு அடித்து வச்சுக்கிறாங்க. என்னது யாழ்ப்பாண கறிச்சுவையில் இருக்கும் போல இருக்குது. நூடுல்ஸ் சாப்பிட பார்க்கல, ஆனால் அப்படி தான் அதில் போட்டிருக்கிறாங்க.
வாருங்கள் சொந்தங்களே, இந்த பக்கமாக உங்களுடைய அன்பு வெள்ள தரிப்பிடத்துக்கு வந்து நீங்களும் இணைந்து இந்த அற்புதமான பொழுதினை அதிசயமான முறையாக மேலும் ஆக்கிக் கொள்ளுங்கள்.
இதில் என்ன கேம்ஸ் இருக்குன்னு தெரியல, இதை போட்டிருக்கிறாங்க. இங்கால அவங்க காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வந்து இருக்குது. சாராட்டின்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. அப்படியே இங்காலே வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் நேராக அப்படியே அம்பேவில் அவங்கண்ட ஒரு கடையும் இதில் போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சித்தாலைப்பே உங்களுக்கு தெரியும், சித்தாலைப்பின ப்ராடக்ட் எல்லாமே இதில் இருக்குது. சுதந்திர பற்பசை, அதே மாதிரி சித்தாலைப்பே ப்ராடக்ட் எல்லாம் சகலதும் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அப்படியே நாங்கள் போகலாம். இங்கே பேண்ட் ஐட்டம்ஸ் கேர்ள்ஸுண்டு ஒரு கடையாக வந்து போட்டிருக்கிறாங்க. நாங்கள் பார்த்தோம்னா ஒரு நீட்டு, அதாவது வந்து தொடக்கத்துலேருந்து ஒரு பக்கம் நீட்டு என்ன மாதிரி கடைகள் இருக்குன்ற பார்த்துட்டு மாதிரி இங்கால போய் என்ன மாதிரியான கடைகள் இருக்குன்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். சின்ன மழை ஒன்று பெஞ்சு ஒன்று இருக்குது. முதல்ல ஒரு சைட்டில் என்ன மாதிரி அந்த வர்த்தக கண்காட்சியில் அந்த கம்பெனிஸ் இருக்குது, என்னென்ன பொருட்கள் விற்கிறாங்கன்றதை வந்து பார்த்தோம். இப்போ நாங்கள் முதல் பார்த்த சைட்டுக்கு அடுத்த சைட்டில் இருக்கிற இடத்துல நீட்டுக்கு என்ன மாதிரியான விடயங்கள் இருக்குன்ற வந்து பார்க்க போகிறோம். அதில் தொடக்கத்திலேயே இந்த மாபிள் சம்மந்தமான ஒரு கடை, அதே மாதிரி ஃபுல்லாக அதில் இருக்கிறது வோல் சம்மந்தமான வோலில் என்னென்ன செய்யலாம், அந்த டிசைன்ஸ் அது சம்மந்தமான ஒரு கடை காட்சி பதித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு செட்டே போட்டிருக்கிறார்கள். என்ன அந்த செட்டுன்னு போய் பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக வந்து எஸ்லோன் கம்பெனி ஒரு வித்தியாசமான முறையில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு செட் மாதிரி, ஒரு வீடு மாதிரி, பார்த்தா ஒரு கோயில் மாதிரியும் இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு செட் ஒன்று அமைச்சுக்கிறாங்க. பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இப்படித்தான் படங்களுக்கும் செட் அமைப்பாங்களாக்கும். இப்படி ஃபுல்லாகவே செட் போட்டிருக்காங்க. இதில் அந்த லைட்டிங் ஒன்று செஞ்சு அதில் காற்று மாதிரி பறக்க விட்டுருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அட்ராக்டாக இருக்குது. இவ்வளோக்கு போகணுன்னு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு அரண்மனைக்குள்ளே என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதே மாதிரி நீங்களையும் டிஃப்ரெண்ட்டான ஒரு பெப் ஐட்டம்ஸ் இருக்கிற சகல பெப் ஐட்டம்ஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது என்பது சம்மந்தமான சகல பொருட்களையும் வந்து நாங்கள் இங்கே பார்த்துக்கொள்ளணும். அவங்களுக்கு இடையே இருக்கிற வேறு வேறு கம்பெனிகள் அது சம்மந்தமான அவங்களோட கம்பெனின்ற சகல ப்ராடக்ட்டும் வந்து இதில் காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கால முடிஞ்சு வந்தோடனேயும் இங்காலையும் பஸ் இருக்கிறார்.
ஆ சார் வணக்கம்.
பஸ் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது சொல்லுங்கள்,
எங்களோட கேபிள் டெம்பரேச்சர் ஃபுல்லாக கிடக்குது.
சொல்லுங்கள் என்னென்னு சொல்லுங்கள்.
ஒயிட் சீரிஸ் சுவிட்ச் இருக்குது, மாடுலர் சுவிட்ச் இருக்குது, நேச்சர் சுவிட்ச் இருக்குது, பொட்டன்ஷன் இருக்குது, அக்சசரிஸ் இருக்குது.
ஓகே, என்ன ஒரு வித்தியாசமாக செஞ்சு வச்சுக்கிறீங்களே இந்த செட் மாதிரி
போன முறையும் இப்படி லெவல்லாம் இருந்தது, இந்த முறை அதை விட கொஞ்சம் லெவல் கூடவே இருக்குது.
கூட இருக்குது. என்ன டிஸ்கவுண்ட் இருக்கும் இங்கே வராங்களுக்கு?
இல்லை டிஸ்கவுண்ட் இல்லை, ஒன்லி காட்சிப்படுத்தியிருக்கு. நீங்கள் எங்களோட சொப்பலியை போனால் வேண்டலாம், டிஸ்கவுண்ட் தருவாங்க.
இது ஃபுல்லாக எஸ்லோன் தானே?
ஆ எஸ்லோன் மகாராஜா குரூப், எஸ்லோன் பி ப்ளஸ் கெவில்டன்.
இதில் வந்து கெவில்டன் அந்த ப்ராடக்ட் ஃபுல்லாகவே இருக்குது. இது லைஃப் டைம் பொரண்டின்றாங்க. இதில் உங்களுக்கு பிரச்சனை ரெண்டாக மாற்றிடுவாங்க போல் லைஃப் டைம் பொரண்டி. அதே மாதிரி இங்கே தண்ணி அடித்து விட்டுருக்கு. தண்ணிக்குள்ளே வேறுங்க லைட்டெல்லாம் போட்டிருக்கு. தண்ணி என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த லைட்டில் எதுவித பாதிப்பும் எல்லாம் இருக்க. கொஞ்சம் சொல்லுங்க, ஏன் இப்படி போட்டிருக்கிறீங்க தண்ணிக்குள்ளே
இதெல்லாம் அந்த போட்டோ ப்ரூஃப். நாங்கள் தண்ணிக்கு போட்டாலும் இந்த லைட் எரியும், இந்த இதில் எல்லாம் வேலை செய்ய மாட்டதுக்காக காட்டியிருக்கிறோமா. போட்டோ ப்ரூஃப் முழுக்க லைஃப் டைம் புரண்டி கொடுக்குறோம் நாங்கள்.
காட்டி இருக்கிறீங்க?
இந்த சுவிட்ச் ஐட்டம் எல்லாம் லைஃப் டைம் புரண்டி.
இப்படி சொல்லி போட்டு பிறகு வேற கொடுப்பீங்க.
ஓ லைஃப் டைம் புரண்டி கொடுக்கத்தானே வேணும்.
அதுதான் இது ஃபுல்லாக இப்போ தான் trending சுவிட்சேன்னு.
ஆ ஆ ரன்னிங் சுவிட்ச் இப்போ மாடல சுவிட்செல்லாம் இப்போ நார்மலாக எல்லா வீடுகளையும் போடுறாங்க.
அதான் அதான் இங்காலையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். சிப்ஸ், பிஸ்கெட், இந்த மெகானா என்ற கம்பெனியின் ப்ரொடக்டுகள் வந்து எங்களை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இது வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து இதில் நிற்கிது. இது பாய்ஸுக்கு செட் ஆகக்கூடிய மாதிரி எலக்ட்ரிக் பைக். அங்கே வந்து கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரியான எலக்ட்ரிக் பைக்குகளும் வந்து இதில் நிற்கிது. அதையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். கூட எலக்ட்ரிக் பைக்குகள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வராங்க. அங்காலயம் வந்து அந்த எலக்ட்ரிக் பைக்குகள் இருக்குது.
இதில் வந்து மகேந்திராண்ட அந்த ஆட்டோஸ் நிற்குது. இது வந்து நிறைய பேர் இருக்கலாம் போல் இருக்குது. ஃபுல்லாலேயும் வந்து பெரிய ஸ்பேஸ் இருக்குது. அது மாதிரி சின்ன வடி மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ஆட்டோ ஷேப்பில் இருக்கிற ஒரு சின்ன வடி. அப்படி இங்கால வந்து ஸ்கைலைன் என்ற ஒரு பஸ், அந்த பஸ் போல். அதே மாதிரி நேராக பார்த்தீங்கன்னா நெஸ்லே கொத்து மயிலோ அவங்கண்ட ப்ரொடக்டிൻ്റെ ஒரு வெஹிக்கிள் ஒன்று நிற்கிது. எங்காலையும் நாங்கள் பார்க்கலாம். இங்காலையும் வந்து நம்மளை நாங்கள் அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், சாப்பாடு கட்டுறது, அதற்கு யூஸ் பண்ணுற அந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஃப்ளைட்டில் வந்து கட்டி நாங்கள் கடையிலேருந்து தருவாங்க. அது சம்மந்தமான ஐட்டம்ஸ் தான் இதில் அந்த பேக்கிங் ஐட்டம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கால சென்ட் ஐட்டம்,
வாசம் இருக்கணுமே போகிற இடத்துலையும், அப்போ தானே என்ன நல்ல வாசம்னு சொன்னால் சொல்லுவீங்க.
அது மாதிரி இங்கே சென்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன ப்ரைஸ்கள் இருக்குது. டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்கா? என்ன சொல்லுங்கள், என்னென்ன ப்ரைஸ்?
அண்ணா ப்ரைஸ் வந்து இது 3290 ரூபா அடிச்சிருக்க பர்ஃப்யூம் வந்து 2700 ரூபாய்க்கு கொடுக்குறது.
எப்படி
இந்த 2700 ரூபாய்க்கு கொடுக்குறது.
2700 ரூபா.
ஓ, இது வந்து இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட் வந்து.
Okay okay okay
இந்த அடுத்தது இந்த எங்களோட ஃபொக் வந்து என்னென்னு சொன்னால் என்எம்ஆர் அப்ரூவல் எடுத்து வர ஃபொக் தான் ஒரிஜினல் ஃபொக்.
okay.
NMR இல்லாத ஃபொக்குகள் பொடி ஸ்ப்ரேயில் எடுத்து வந்து இங்கே பாவிக்கிறாங்க கணக்கு பேர் அண்டை காட்டு அதுகளை கொண்டு வந்து இந்த பிராண்ட் எடுத்து பாவிக்கிறது நல்லா. ஆக்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஆக்கள் கட்டாயமாக என்எம்ஆர் அப்ரூவல் ப்ராடக்ட்டை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி 1490 ரூபா அடிச்சிருக்காது, 1100 ரூபாக்கு கொடுப்போம் பண்ண.
இது 1400. ஓகே ஓகே. இது என்ன விலை? இது என்ன மாதிரி?
இது வந்து ரியல் மேனு சொல்லி ப்ராடக்ட் வந்து இது வந்து 1390 ரூபா அடிச்சிருக்கிறது, 1000 ரூபாக்கு கொடுப்போம்.
ஆ, இந்த ஓகே.
ஓ, எல்லாம் இது ஸ்பெல் வந்து இது வந்து UAE product, made in UAE.
இங்கே மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் ப்ரைஸ். UA, UA. Okay okay okay. இது நல்ல வாசமாக இருக்கு. என்ன
அது நல்லா வாசம் பண்ண.
2700.
ஓ, 2700 ரூபா
ஓகே, ஒவ்வொரு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட போய் கொண்டு இருக்குதுண்ணா. இன்னும் இதில் டியூட்ரனும் இருக்குது. இது 790 ரூபா அடிச்சிருக்கிறது, 500 ரூபாக்கு கொடுப்போம்.
இது என்ன விலை? ஆ, 500 ரூபாக்கு. இதுதான் அந்த 500 ரூபா கொடுக்குறது.
ஓ, 500 ரூபா கொடுக்குறது.
Okay okay.
இந்த இருக்கண்ணா, இதுதான் லேடிஸுக்கு ஸ்பெஷலாக இருக்கிறது.
அதில் என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 3490 ரூபா அடித்தது, 2200 ரூபாக்கு வந்து.
இது ப்ராடக்ட் எங்கே தியான்?
இது UAE.
UAE.
ஓ,
Okay okay. நல்லா இருக்குது.
ஓகேண்ணா, thank you so much.
அது மாதிரி இங்காலையும் வந்து சாக்லேட் ஐட்டம்ஸ் இதில் சாம்பிள்ஸுக்கு வச்சுருக்காங்க.
உள்ள புது ஃபுல்லாக புது ரேஞ்ச் வந்திருக்கு ஐயா.
என்னென்ன ப்ராடக்ட் நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து இப்போ காகில்ஸில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க சாக்லேட் கோடிங் ஐட்டம் ஐயா. முன்ன வந்து காகில்ஸில் ஜூஸ், சோஸ், ஜேம் ஐட்டங்கள், பிஸ்கெட் ரேஞ்ச் இருந்துச்சு. இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க சாக்லேட் கோடிங், அதாவது வேப்பர்ஸ், இதெல்லாம் வேப்பர்ஸ் கோடிங் எல்லாம் நான் இன்றைக்கு 10% ஆஃப் போகுது.
ஓகே, அதாவது பார்க்கல ஒரு நாளும் காகில்ஸில் இப்போ தான் வந்திருக்கு.
எல்லாம் புது ரேஞ்ச் எல்லாமே வந்து இப்போ காகில்ஸில் வந்து இப்போ ஒரு 2 மந்த்ஸ் மாதிரி எல்லாம் விட்டு இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எல்லா கடையிலையுமே ஜஃப்னால 100க்கு 90 விதமான கடையில இந்த சாமான் வந்து இப்போ எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே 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 ஓகே.
எல்லாம் 200 ரூபா, 250 ரூபாய்க்கு மேலே. பெரிய பேக்கிங் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன எல்லாமே லோ ப்ரைஸ், எல்லாருமே வேண்டக்கூடிய பெரிய ப்ரைஸ் ஒன்றுமே இல்லை, எல்லாம் லோ ப்ரைஸில் வேண்டக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது.
பெரிய ப்ரைஸ் அண்ட் இல்லை.
தாங்களே ஐயோ சாரி, சேம் சாப்பிட்டு பாருங்க. நான் எங்களோட கோடிங் என்ன மாதிரி டிக்ஸ் கோடிங்கண்ணா, லைட் கோடிங் இல்லை, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ ஓகே ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு. ம், நல்லா இருக்கு.
அதில் கோடிங்ஸ் எங்கள்கிட்ட கொஞ்சம் ஹார்ட், பழமையான கோடிங்ஸை விட பார்க்கற விலங்கும் இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அங்கே மயோனைஸ் ஐட்டங்கள் இருக்குண்ணா, அதில் சேம்பிள் கொஞ்சம் இருக்குது.
ஆ ஓகே, அங்கால இந்த கிட்ஸுன்ற ஃபுல்லாக இந்த ஸ்டோர் தான். இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தின விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துனாங்களோ அதே மாதிரி இதுதான் அந்த பிஸ்கெட் ஐட்டம்ஸ் இதில் வந்து பார்த்துக்கிறோம். அதே மாதிரி இங்கால மற்ற நார்மலாக அவங்களுக்கு தெரிஞ்ச பஃபர்ஸ்.
பிஸ்கெட் ரேஞ்ச், சாக்லேட் வேப்பர்ஸ் ஐட்டம் இது பழமைக்கு எல்லா இடமும் இருக்கிறது. இது எல்லா இடமுமே இருந்தது, அதுதான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி 10% ஆஃபில் வருது, 10% ஆஃபில் வருது எல்லாமே. அதோட தான் எங்களை வாங்கலை. அது பிஸ்கெட் மொக்டெயில் ஒன்று செய்கிறோம் இன்றைக்கி.
ஆ
மொக்டெயில் ப்ரமோ ஒன்று போகுது. ஒரு கப் வந்து 100 ருபீஸ் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ ஓகே.
எங்கள்கிட்ட மயோனைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு கிஸ்டில் மயோனைஸ் ப்ளஸ் சோஸ், சீஸ் கட்ஸும் ஆனியன் பைட்ஸும்.
சீஸ் கட்ஸும் ஆனியன் பைட்ஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஃப்ளேவர் எடுத்துக்க.
இது எங்கள்கிட்ட மயோனைஸ்.
ஆ ஓகே.
இது வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கப் 100 ரூபா மாதிரி இன்றைக்கு, சாரி 150 அண்ணா, 150 மாதிரி, 100 ரூபா மாதிரி இன்றைக்கி நாங்கள் இதை சேல்ஸ்
100 ரூபா 100 ரூபா 100.
ஆ இது புது.
பண்ணுறோம். இதான ஐயா எங்கள்கிட்ட புது புது ரேஞ்ச். 200 மைனஸ் இருக்குது, 1 kg minus இருக்குது. இதில் என்ன டிஃப்ரெண்ட்னு சொல்லி சொன்னால், மற்ற மற்ற மைனஸ் எல்லாமே வந்து கொக்கோனட் ஆயில் அடிப்பாங்க, எங்கிட்ட வந்து செசமி ஆயில் அடிபடுறது.
ஓகே,
சரி, அதால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், ஹை குவாலிட்டி சாமான்.
இது புதுசாக வந்திருக்கு.
ஓ, இது மட்டுமே எங்கிட்ட புதுசாக வந்திருக்கு. மற்ற இதில் உள்ள சோஸ் ஐட்டங்கள், சோஸ் ரேஞ்ச் நிறைய புதுசாக வந்திருக்கு.
அதுவும் அது ஃபர்ஸ்ட்
அடுத்தது ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டங்கள் ஒன்று வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்கான்னா எந்த ஸ்ரீலங்காவில் எந்த இதுவுமே இப்படி 100% சொல்லி அடிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
ஏண்டா அது அடுத்த கட்டத்துக்கு அவங்க விளக்கம் கொண்டு கொடுக்கணுமே.
ஓ
இது வந்து எல்லாம் 100 வீத ஜூஸ், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், 1300 ரூபா மாதிரி வருது. ஆனால் 100 வீதம் பழத்தை மட்டுமே யூஸ் பண்ண ஒரு ஜூஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே, 100 தான் ஜூஸ்.
அதை விட இந்த டின் ஐட்டங்கள்லாம் தெரியும், எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லேயும் இருக்கிறது.
ஓ அது இருக்கு.
180 ரூபாயில். அதுலேயும் இப்போ 4 ஃப்ளேவர்ஸ் டின் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் மோடிஃபை பண்ணி அடிச்சிருக்கோம்.
ஆ கொஞ்சம் Okay okay. அதே மாதிரி இங்கே என்ன இல்லையன்ற அளவுக்கு எல்லா கடைகளையும் இருக்குது. அதே மாதிரி பிரிண்டிங் சம்மந்தமான ஷாப்ஸும் இதில் போட்டுக்கிறாங்க. அப்படி அங்கே தேயிலை சம்மந்தமான கடை ஒன்று இருக்குது, தேயிலை ஷாப்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் வந்து போய் கொண்டிருக்கு.
தேடி நாங்களும் இங்கே வருகை தந்ததனை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சமோசா கம்பெனி
வாருங்கள், வந்து கொள்வனவு செய்து கொள்ளுங்கள். எல்லோருக்குமான பரிசு பொருட்கள் இங்கே வழங்கப்பட காத்திருக்கிறது. விசேட விலை கழிவு உங்களுக்காக இருக்கிறது. விலை கழிவோடு சேர்த்து பரிசு பொருட்களும் நாங்கள் முன்பு சொன்னது போலதான் மூன்று விதமான பேக்கேஜ் இருக்கிறது.
இது இதிலேயே வச்சு குக் பண்ணி கொள்கிறாங்க. ஃபுல்லாக சோயா வந்து குக் பண்ணி அதில் முடிச்சுக்கிறாங்க. இதில் வந்து சோயா வந்து விற்கிறாங்க. இதில் வந்து அவங்கள அந்த சாம்பிள்ஸ் வந்து கொடுத்து கொள்கிறாங்க எல்லாருக்கும். சமோசா, அதே மாதிரி ரொட்டி வந்து செய்கிறாங்க, முறுக்கும் வந்து கொடுத்து கொள்கிறாங்க. அப்படியே எல்லா பக்கங்களும் நிறைய கடைகள் இந்த வர்த்தக கண்காட்சியில் போடப்பட்டிருக்கின்றன. வெரைட்டி வெரைட்டியான இப்போ ட்ரெண்டிங்கில் வந்த கார் ஐட்டம்ஸ், அதே மாதிரி பெரிய வெஹிக்கிள், ஜேசிபி ஐட்டம்ஸ் அண்டு எல்லாமே இருக்குது. அது மாதிரி எங்களை எலக்ட்ரிக் மோட்டர் பைக் நிற்கிறது, அதையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். வணக்கம்.
யா வணக்கம். நாங்கள் வந்து தீபாரம் பார்சல் சர்வீஸ், தீபாரம் மற்றும் பார்சல் சர்வீஸ். இங்கேருந்து எல்லா சகல நாடுகளுக்கும் பார்சல் சர்வீஸ் செஞ்சு கொடுக்கோம். மெயினாக நாங்கள் வந்து பார்சல், மணி ட்ரான்ஸ்ஃபர், ஏர் டிக்கெட்டிங் இந்த மூன்று சர்வீஸும் செஞ்சு கொண்டிருக்கோம். ஸோ எங்களோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்க 6 பிரான்ச்சஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது, பிறகு பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து வெள்ளவத்தையிலும் இருக்குது, நெல்லியடியிலையும் இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு பார்சல் எந்த நாட்டுக்கும் அனுப்பிக்கொள்ளலாம். 7 டேஸில் அனுப்பிடுவோம். உதாரணமாக நீங்கள் லண்டனுக்கு பார்சல் அனுப்ப போகிறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 1295 ரூபா தான். கனடாக்கு அனுப்புகிறேன்னு சொன்னீங்கன்னா 2100 ரூபா தான் ஒரு கிலோவுக்குரிய விலை. ஸோ நீங்கள் லண்டன்லேருந்து இங்கே எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் 6 to 10 business டேயில் இங்கே வீட்டுக்கே நாங்கள் கொண்டு கொடுத்துருவோம். இங்கேருந்தும் நாங்கள் லண்டனுக்கு போகிறனாலும் வீட்டுக்கே தான் கொண்டு கொடுக்கோம், டோர் சர்வீஸ் தான். ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவிலையும். ஸோ இந்த சர்வீசஸை கடந்த 16 வருஷங்களாக நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னென்னு சொன்னால் லண்டன்லேருந்து காசு இங்கே அனுப்பலாம். ஸோ எங்களுக்குண்டு பெரும்பாலும் ஒரு ஆப் ஒன்று இருக்குது, தீபாரம் எக்ஸ்சேஞ்சுன்ற ஒரு ஆப் ஒன்று இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்து டவுன்லோட் பண்ணி நீங்களாகவே ஓவர் the ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையுமே ஃபில் பண்ணி செஞ்சு நீங்களே உங்களோட அங்கே லண்டன்லேருந்து இங்கே இருக்கிற சொந்தங்களுக்கு காசு அனுப்பிக்கொள்ளலாம். உடனடியாக அங்கே பணமாற்றம் செஞ்ச உடனே இங்கே கிடைக்கக்கூடிய சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 24/7 எனி டைமில் நீங்கள் கால் பண்ணி எந்த உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை லண்டன்லேயும் சரி, ஸ்ரீலங்காவிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. லாங்குவேஜ் பெரியலே கிடையாது, எந்த லாங்குவேஜ் வேணாலும் காய்ச்சி கொள்ளலாம். ஸோ இதில் தான் எங்களோட கண்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த கண்டாக்ட் நம்பர்ஸுக்கு கண்டாக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேவையான மொழியில் காய்ச்சி உங்களுக்குரிய தகவல்களை எடுத்துக்கொள்ளலாம்.
டிஃப்ரெண்டான பைக்குகளை வந்து கொண்டு வராங்க.
இலகுவாக பணத்தை செலுத்தக்கூடியது உங்களுக்காக இருக்கிறது.
விதம் விதமான பைக்.
லீசிங், விரைவான மற்றும் இலகுவான சேவை, இலகுவான மாதாந்த கட்டணம், குறைந்தபட்ச ஆவணங்கள்.
ஐயா ආයුබෝවන්. ආයුබෝවන්.
ආයුබෝවන්.
කොහෙද ඉන්නේ?
කොළඹ.
நம்ம அதிகமா சிரமப்படுறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, நிறைய
කොළඹට. කොළඹට ආවද? කොළඹට එන්න ආවද යාපන?
කොළඹින් ආවේ අපි යාපනයට.
ஆவணங்கள்லாம் கொடுத்து தான் நாங்க வந்து
ඔයාට බයික්
මේක මේ පාට එක.
லீசிங் போடுறதுக்கு இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
ආ මේ වැටක ඔයා රයි කරන්න පුළුවන්ද?
அப்படிலாம் கிடையாது.
ආ
රයි කරන්න පුළුවන්ද?
குறைவு ஆவணங்களை கொடுத்து
දැන් එයි.
දැන් අමාරුයි.
பெற்றுக்கொள்ள முடியும்.
ට්‍රක් එක දාන්නද?
ஓ දාන්න දාන්න. வேற வந்து கொஞ்சம் ஓடி காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறார் இந்த பெரிய பைக்கை. මොනවද මොඩල් අයියා මේ bike?
Yamaha TDR.
Yamaha TDR CC 250 250 CC.
Yo. 250. Yes.
உதிரி பாகங்கள் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க வந்து கேட்க முடியும்.
ආ හොඳයි හොඳයි රයි කරන්න.
உங்களுடைய வாகனங்களுக்கான பார்ட்ஸ் வந்து நீங்க இலகுவா பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் நம்பகரமான உறுதியான உண்மையான விஷயங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்றது என்னைக்குமே முதல் தரமா இருக்கிறது யோசிக்கணும்.
இப்போ அவர் வந்து எங்களுக்கு ரைவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்போம். ஏன்னா தெரிஞ்ச சிங்களத்தில் காய்ச்சிக்கிறேன், புள்ளியாக காய்ச்சிருந்தா சாரி. பார்க்கலாம் என்ன மாதிரி ஓடுறார். ரெண்டு அவர் ஒரு பூட்ஸுகள் எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக போட்டிருக்கிறார்.
அது மாதிரி தான் பஜாஜ்
ஷூ எல்லாம் போட்டு அந்த ட்ராவலிங்குக்கு ஏற்ற மாதிரியான கெட்டப்பில் வந்திருக்கிறார்.
மனதளவிலும் தெளிவினாகுங்கள். கம்பெனியிலிருந்து வரும் பஜாஜ் நிறுவின் உரி பாகங்களையே பயன்படுத்துங்க அப்படின்றதையும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்த.
அவர் ஓடி காட்ட போகிறார். எப்படி இருக்குன்ற வந்து பார்ப்போம். இப்போ வந்து அவர் ஓடி காட்ட போகிறார், பார்ப்போம். ஓ இப்போ வந்து அவர் ஓடி காட்டுறதுக்கு ரெடியாகிறார்.
பஜாஜ் வாடிக்கையாளர்களுக்கு அசல் உதிரி பாகங்களை கொள்வனவு செய்வதற்கான தள்ளுபடி அட்டைகள் இங்க இருக்கு. உங்களுக்காக 15 வீத டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா இங்க வந்து கேட்கலாம். அப்படி இல்லாட்டி கிருஷ்ணா மோட்டார்ஸ்க்கு வந்து நீங்க வந்து போயிட்டு அங்கேயும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலக்கம் 185 சாண்டி ரோட், jaffna.
இப்போ ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து நிற்கிறார், பார்ப்போம் சந்திக்க போல.
என்ன எப்படி இருக்கிறீங்க? ஹலோ ஹாய்.
என்ன மாதிரி எங்கேருந்து வந்து நிற்கிறீங்க?
நாங்கள் கொழும்புல இருந்து போஸ்.
நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
யா,
என்னென்ன பைக் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பைக்காக இருக்குது. பைக்கை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் வந்து பைக்காலிக்ஸ்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் கொழும்புல தான். இது எங்கட நான் நினைக்கிறேன் பைக்காலிக்ஸாக ஒரு நாங்கள் நாலாவது தரம் வாரம் யாழ்ப்பாணம். அதாவது உங்களுக்கு பார்க்க தெரியும், ஸ்ரீலங்காவில் நம்பர் 1 பிராண்டாக இருக்கிற கோல்டி கார்கில்ஸ் கம்பெனின்னு கோல்டி அவங்கள எங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் அந்த இதை ப்ரொமோட் பண்ண வந்திருக்கிறோம். ஸோ எங்களை இன்றைக்கு இந்த முறை வந்திருக்கிற வந்து ஒரு 10 பைக்ஸ் தான். எங்கள்கிட்ட இருக்கிறாங்க 30 பேர். ஸோ ஸ்பெஷல் ப்ரொமோஷனாக நாங்கள் வந்திருக்கோம் கோல்டி ரெப்ரசன்ட் பண்ணி.
ஓகே, உங்களோட பைக்கில் ஒன்று சொல்லுங்க. எல்லாம் ஒரு வித்தியாசமான வித்தியாசமான பைக்காக இருக்குது.
இது வந்து எல்லாம் ஜப்பான் பைக்ஸ், சரியா? எல்லாம் 250 cc original 400 cc bikes இருக்குது.
இது என்ன பைக் இது?
இது வந்து ட்ராக்ஸ்டா, யமஹா ட்ராக்ஸ்டான்னு சொல்கிறது யமஹா, சரியா?
யாமஹா.
எந்த வாகனம் என்றாலும் குறைந்த லீசிங் கட்டணம் வழங்கப்படுகிறது.
அங்கால இருக்கிற என்ன பைக்?
மேல் செலுத்தும் காலம் 7 வருடங்கள் வரை நாங்கள் ஞாபகப்படுத்திக்
அது ஹொண்டா மேக்னா. அதுக்கு அங்கால இருக்கிறதெல்லாம் எண்டை.
இது
கொள்கிறோம்.
அதுதான் ஹொண்டா ஸ்ட்ரீட்.
எந்த ஒரு வாகனம் என்றாலும்
உங்களோட என்ன பைக் அது?
ஹொண்டா ஸ்ட்ரீட்
நீங்கள் பெற்றுக்கொள்ள
ஹோண்டா ஸ்ட்ரீட்
ஸ்ட்ரீட் மற்றது அதுவும் ஹொண்டா ஸ்ட்ரீட் மாடிஃபை பண்ணியிருக்கு.
முடியும்.
மோடிஃபை பண்ணிருக்கு.
ஓ,
எல்லாம் என்னென்ன விலைகள் போகும்?
கிட்டத்தட்ட 15-20க்குள்ளே முடியும்.
இலகுவான தவணைகளுடன் இலகுவாக பணத்தை செலுத்துங்கள்.
15 லட்சம் 20 லட்சத்துக்குள்ளே முடியும்.
15 லட்சம்.
15 லட்சம் 25 20 லட்சத்துக்குள்ளே முடியும்.
எல்லாம் ஒரு பயங்கரமாக இருக்குது. அது உங்களுடைய அது?
இது என்ன
விரைவான மற்றும் இலகுவான சேவைகள் கிடைக்கிறது.
இது உங்களுடைய. Okay okay.
இது ஹொண்டா எல்லாம் ஹொண்டா யமஹா அந்த பைக்ஸ் தான்.
இலகுவான மாதாந்த கட்டணம், குறைந்தபட்ச ஆவணங்கள்
இது என்ன முரட்டுத்தனமாக அந்த மோடிஃபை பண்ணி மூணு அந்த இதெல்லாம் போட்டு இருக்கு.
இது ஹொண்டா ஸ்ட்ரீட் மாடிஃபை பண்ணியிருக்கு. மாடிஃபை பண்ண பைக் ஒன்று.
என்ன உங்களுக்கு எலும்பு கூடுதல் மாதிரி எல்லாம் செட் பண்ணி.
இது கொஞ்சம் அந்த பார்க்க பயங்கரமாக ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, யக்கா மூணுன்னு சொல்கிற சிங்களத்தில் அது மாதிரி ஒரு
ஆ,
எசட் லைன்
லுக்.
இது போலீஸ் பிரச்சனை ஒன்றும் வராது உனக்கு?
பினான்ஸ் என்று மிக அனுபவமான ஒரு பினான்ஸாக
ஆ,
போலீஸ் பிரச்சனையில் வராதோ?
இருக்கிறது.
போலீஸில் நாங்கள்லாம் இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் ஜெனுவினாக செய்கிறாது. இல்லாட்டி இவ்வளோ தூரம் வர இல்லாத ராசா.
அதே போல பஜாஜ் அசல் உதிரி பாகங்களை கொள்வனவு செய்வதற்கான தள்ளுபடி
நாங்கள் ஸ்ரீலங்கா சுற்றி ஜூன் மாதத்தில் போன வருஷம் 11 நாள் ரைட் பண்ணோம். அப்போ யாழ்ப்பாணம் வந்து நான் போன முறை
பெற்றுக்கொள்ளலாம்.
வந்த நீங்களா?
15 வீதம் உங்களுக்கான
Okay okay. இனிமேல் வரைக்கும் தேவை சொல்லுங்க, நாங்கள் செய்வோம்.
கரெக்டாக நான் தாராண்ட ஃப்ரெண்டு தாராண்டங்கட நம்மளோட ஊர் தான்.
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பஜாஜ் ஜெனுவின்
உங்களோட அவரை கூப்பிடுங்க, வித்தியாசமாக இருக்கா, ரஃப்பாக இருக்கா
குலான் குலான் போட்டா என்னகோ
உதிரி பாகம்,
டீமை அப்படி கூப்பிடுங்க.
கட்டிய பாய்ஸ் போட்டா என்னகோ
பஜாஜ் ஜெனுவின் ஆயில், இது தொடர்பான விஷயங்களும் நீங்க வந்து கேட்டு
சிங்கம்
சிங்களம் சிங்களம். ஓ
விசாரித்துக் கொள்ளக்கூடியதாக கொள்வனவு
ආයිබෝවන් මධ්‍ය
ආයබෝන්
ආයුබෝවන් ආයුබෝවන්.
செய்யக்கூடியதாக இருக்கும்.
කොහෙද ඉන්නේ?
உங்களுக்கான சகல வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
jaffna ඇවිල්ලා ඉන්නේ.
මේ ඔය යාපනයේ කොන්දද?
නියමයි නියමයි සුපිරි. අපි දෙතුන් පාරක් ආවා. නියමයි. කෑම එහෙම මරු. කෑම වලට තමයි ගොඩක් ආස.
මේ මේක ගැන කියන්න අපේ ගෝලි
ගෝල්ඩි තමයි, ගෝල්ඩි හොඳයි. හොඳ සොසේජ් එකක්. ගොඩක් ප්‍රොඩක්ට්ස් තියෙනවා. කන්න හොඳයි. වැඩි විස්තර අපේ අනික් කට්ටිය කියයි. Thank you.
මේ ඔයාට බයික් මේකද?
ඔයාගේ බයික් එක කොහොමද කියලා?
මගේ බයික් එක අර කෙළවර එකට මෙහා පැත්ත එක.
Ash colour bike, ash colour bike.
ආ, ash colour. Okay okay okay. நீங்களாம் பார்க்குறதுக்கே ஒரு கேங்ஸ், பைக் கேங்ஸ் சேர்ந்து இல்லைங்க. அப்போ எப்படி இருக்கேன்னு
உலக புகழ் பெற்ற MRF டயரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சேர்ந்த எல்லாரும் நிற்க சொல்லியிருக்குது. எல்லாரும் வந்து செட்டாக நிற்கிறேன்.
அதிக தூரம், அதிக சேமிப்பு, அதிக பாதுகாப்பு.
சும்மா ஹாய் ஒன்று காட்டுங்க.
ஓகே, இது வந்து ஹொண்டா ஷேடோன்னு சொல்கிறது.
கூடுதல் டயரை அதிக தூரம், அதிக சேமிப்பு,
400 cc. இது ஹொண்டா ஷேடோ. இது கொஞ்சம் மாடிஃபை பண்ணிருக்கு. இது ஸ்டாண்டர்ட்.
பிரமாண்டமான போட்டி நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கிறது.
இது வந்து யமஹா ட்ராக்ஸ்டா இந்த இருக்குது.
நீங்களும் வந்து கலந்து கொள்ள முடியும்.
இது ஹொண்டா ஷேடோ. இது இந்த இருக்குது. இது மற்றது இது யமஹா டிடிஆர்னு சொல்கிறது. இது வந்து 2 ஸ்ட்ரோக் பைக் உண்டு.
ஓகே.
இது வந்து சரியான ரே பைக் ஸ்ரீலங்காவில்.
இன்றைய தினம் பிரம்மாண்டமான முறையில் இரண்டு விடயங்கள் உங்களுக்காகவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஆனால் நல்லா போகக்கூடிய ஒரு பைக், நல்ல ஸ்ட்ராங்கான பைக். கூடுதலாக அது ஆர்மி பாவிச்ச பைக்ஸ் இது. ஸோ பேசிக்காக இதை விட எங்கள்கிட்ட பைக்ஸ் இருக்குது, ஒரு
கேடியது நேற்றைய முன்தினம்
ஆனால் இது ஒரு வித்தியாசமாக
40 கிட்ட இருக்குது.
உங்களுக்காக 3 வீலர்
இருக்குது. பெருசு.
இது வந்து ஷேடோ ஹொண்டா ஷேடோ.
மற்றும் 2 வீலர் உங்களுக்காகவே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அதுண்ட இது ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்.
ஆ,
எலக்ட்ரிக் All new
நாங்கள் thank பண்ணணும்.
David Peiris Mobility.
Bike ரேஸ்ல வேறு ஒர்க்கும் செய்றீங்க?
ஃபுல் டைம் இல்லை, நாங்கள் எல்லாம் ஜாப் பிஸ்னஸ் அப்படி செய்கிற ஆட்கள்.
ஓகே, ஃபேஷன் பைக்.
ஸோ இது எங்களோட பேஷன். நாங்கள் வந்து அதை இப்போ எங்களோட பேஷனோட நாங்கள் இப்போ எவ்வளோ நாள் செஞ்சுட்டு போகிறதுல மிகவும் கார்கில்ஸ் எங்களோட சம்மந்தப்பட்டாங்க. இப்போ கார்கில்ஸோட நாங்கள் ரைட் பிராண்டை நாங்கள் ப்ரொமோட் பண்ணோம்.
David Peiris Company Private Limited present David Peiris Mobility, the all new electric.
இப்போ அவங்களோட இப்போ இந்த வருஷம் நாங்கள் கோல்டியை ப்ரொமோட் பண்ணுறோம். so நாங்கள் நல்ல பிராண்ட், Sri Lanka இருக்கிற நல்ல பிராண்ட்ஸோடு தான் நாங்கள் கொலபரேட் பண்ணுறது. ஸோ அப்படி பார்க்க போய்க்கல நாங்கள் கோல்டியோட சம்மந்தப்பட்டதால் சந்தோஷப்படுறோம்.
Discount 30% உங்களுக்காக
உங்களோட சேனலில் சொன்னீங்க
எங்களோட channel Vasi View, Vasi View.
வழங்கப்படுகிறது. விலைக்கழிவை பெற்றுக்கொள்ள
Vasi View.
ஓ.
கூடிய இடங்களுக்கு முடியும்.
எல்லாரும் வாசி வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் ஜாப் ஒன்று செய்கிறீங்க. Thank you.
share பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
பையன்.
இந்த வர்த்தக கண்காட்சியில் இவங்களை மீட் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.